நீங்கள் என்ன மாதிரி செய்ய போகிறீங்க?
தமிழ்நாடு jallikattu இளைஞர் பேரவை சார்பாக எங்களுடைய தீர்மானம் ஒரு 10 தீர்மானம் வச்சுருக்கோம். 10 தீர்மானத்தில் 4 தீர்மானம் அரசாங்கத்துக்கு பார்வைக்கு கொண்டு போகிற தீர்மானமாக நாங்கள் வச்சுருக்கோம். தமிழ்நாடு இளைஞர்களுடைய வீர விளையாட்டை உலகமெழுக்கும் கொண்டு போன நிலையை மதுரை மக்கள் கொண்டாந்தாங்க. இப்போ தமிழ்நாடு அளவுக்கு இது பிரபலமாயிருச்சு. அப்படிப்பட்ட வீர விளையாட்டுக்கு சென்னையில், மதுரையில் எப்படி கவர்மெண்டால் வாடிவாசல் கட்டி கவர்மெண்ட்டு ஜல்லிக்கட்டை நடந்துச்சோ அதே மாதிரி சென்னையிலையும் நடத்த வேண்டும். அப்படி நடத்தாத பட்சத்தில் தமிழ்நாடு jallikattu இளைஞர் பேரவைக்கு பர்மிஷன் கொடுத்தா தமிழ்நாடு jallikattu முன்னின்று நடத்துறதுக்கு முழுமையாக தமிழ்நாடு jallikattu இளைஞர் பேரவை அதை நடத்தும். அது ஒரு கோரிக்கை, எங்கள் கோரிக்கை. ரெண்டாவது, மாடுபிடி வீரர்களுக்கு காயப்பட்டாலோ அவங்க யதார்த்தமாக மரணம் அடைந்தாலோ அதை கல்வி தகுதி அடிப்படையில் மரணம் அடைந்தவர்களுக்கு அவங்களுக்கு வேலை வாய்ப்பு அரசாங்கம் கொடுக்கணும். அப்படி தவறும் பட்சத்தில் காயப்பட்டவர்களுக்கு அந்த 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 காயப்பட்ட வீரரை தூக்கி முழு செலவோடு அந்த கவர்மெண்ட்டு அந்த காயப்பட்ட வீரரை காப்பாற்ற வேண்டும்.
வந்து டோக்கன் வந்து அதிகமாக ஆன்லைன் டோக்கன் பதிகிறாங்க. ஆனால் இப்போ விஐபி மாடுகள் வந்து ஒரு ஆள் 4 மாடு வச்சிருப்பாரு, 5 மாடு வச்சிருப்பாரு. ஒரே ஊருக்கு 3 ஊர், அலங்காநல்லூர், பாலமேடோ, அவனியாபுரம் 3 ஊருக்குமே அவங்க வச்சிருக்க 4 மாட்டுக்குமே 3 ஊருக்குமே டோக்கன் கிடைக்குது. ஆனால் ஆன்லைன் பதிவு தான் முக்கியன்றாங்க. இப்போ மற்ற மாடு வளர்ப்புகளுக்கு வந்து இது கொஞ்சம் பெரிய சிரமமாக இருக்குது. இந்த தரப்பில் அரசுக்கு நீங்கள் என்ன மாதிரி கோரிக்கை?
இந்த தமிழ்நாடு jallikattu இளைஞர் பேரவையுடைய இந்த செயற்குழுவே இந்த டோக்கன் பஞ்சாயத்து ரொம்ப இதாக இருக்குது. 4 மாடு 2 மாடு வச்சுருக்கு. இது வந்து வசதி படைத்தவர்கள், அரசியல்வாதிகள், அந்த ஏரியாவில் அதிகாரிகளை தன்னை கட்டிக்கிட்டு அரசியல்வாதிகள் தன்னை கட்டி டோக்கன் வாங்கி விட்டுறார்கள். சாதாரண அடித்தள தொண்டர்கள், மாடு வளர்ப்பவர்கள் அந்த ஜல்லிக்கட்டில் விடணும்னு மாட்டை ஒரு வருஷமாக தேர்த்தி கொண்டாந்துட்டு அந்த வாய்ப்பு கிடைக்காம போகுது. அதனால் தமிழ்நாடு jallikattu இளைஞர் பேரவை என்ன நாங்கள் வைக்கிறோம்னா, அந்தந்த கமிட்டி jallikattu எங்கே நடத்துகிறாங்களோ அந்தந்த கமிட்டிகிட்ட ஒப்படைச்சு டோக்கனை முறையாக வழங்கினால் அடித்தள மக்களுக்கு எல்லாத்துக்கும் போய் சேருங்கிற கோரிக்கை தான் தமிழ்நாடு இளைஞர் பேரவை சார்பாக அந்த கோரிக்கையை வச்சு. அடுத்து இன்னொன்று, மஞ்சு விரட்டில் வந்து வடமாட்டுக்கு எப்படி வரணுமோ அப்படித்தான் பர்மிஷன் கொடுக்கணும். ஆனால் இப்போ மஞ்சு விரட்டுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன செய்யணும்னா, சல்லிக்கட்டுக்கு என்ன நிலையோ அந்த பர்மிஷனை கேட்குறாங்க. மஞ்சு விரட்டுங்கிறது ஒரு அந்தந்த கிராமத்தில் சாதாரண சின்ன கிராமங்கள் கூட அதை விடுவாங்க. அதை வந்து தளர்த்து இது சட்டத்திலே இல்லை. ஆனால் கவர்மெண்ட் என்ன கேட்குதுன்னு சொன்னால், சல்லிக்கட்டுக்கு என்ன சட்டத்திட்டம் இருக்குதோ அதே சட்டத்திட்டத்தை மஞ்சு விரட்டு மட்டும் எடுக்கிறாங்க. இதே வடமாட்டுக்கு அப்படி கிடையாது. வருவாய்த்துறையே பர்மிஷன் இல்லாமல் காவல்துறை பர்மிஷனோட இன்றைக்கி தமிழ்நாடு பூரா வடமாடு நடத்திக்கிட்டு இருக்கோம். ஆனால் மஞ்சு விரட்டுக்கு அப்படி நடத்த முடியலை. ஆனால் மஞ்சு விரட்டுங்கிறது தான் ஏறத்தாழ ஒரு 4 மாவட்டம் அப்படி வருது. சிவகங்கை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், மதுரை மாவட்டம், இப்படி உள்ள சுற்றி இருக்கிற மாவட்டம் மஞ்சு விரட்டு முக்கியமாக அந்த கோயில் திருவிழாவில் மஞ்சு விரட்டு பார்க்கக்கூடிய மக்கள் அவங்களுக்கு இந்த சட்டத்திட்டத்தை தளர்க்க வேண்டும். தளர்க்காவிட்டால் அந்த மாவட்டத்திலே தமிழ்நாடு jallikattu சார்பாக அந்தந்த மாவட்ட கலெக்டர் தலைமை ஆபீஸில் முற்றுகை போராட்டம் இளைஞரணி தமிழ்நாடு jallikattu பேரவை நடத்தும்.
திமுக அலங்காநல்லூர்ல எதிர்கட்சி வந்து அந்த jallikattu அரங்கமே வேஸ்ட், அது வந்து இந்த பயனற்றது அப்படின்னு. நீங்க எப்படி பாக்குறீங்க தமிழ்நாடு jallikattu?
இது வந்து தமிழ்நாடு jallikattu அரங்கம் வைக்கிறது வந்து திமுக அரசுக்கு வைக்கலை, எதிர்கட்சி சொல்லலாம். இது வந்து பொதுவாக தான் நீங்கள் நாளைக்கு நீங்கள் கேட்டாலும் பர்மிஷன் கொடுக்க ரெடியாக இருக்காங்க. ஆனால் இதே போல் தலைநகரத்தில் நடத்தணும் தான் நாங்கள் சொல்கிறோம். திமுக அரசு இப்போ நம்ம நடத்தினாலும் இன்னொருத்தர் நடத்தினாலும் திமுக அரசு அந்த அரசுங்கிற கட்டத்துக்கு வரல. இது வீர விளையாட்டு உலகமே எங்கும் தெரிக்கணும். அதுக்கு என்ன வழியோ அதுக்கு தமிழ்நாடு jallikattu இளைஞரணி அதுக்கு ஒத்தாசை பண்ணும். அந்த கவர்மெண்ட் எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டினுடைய வீர விளையாட்டு உலகளவில் அது நிற்கணும். அப்படி நிற்கிற இடத்துல தானே பண்ணியிருக்காங்க. இது வந்து எதிர்கட்சிகள் குறை சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். அதுக்கு நாங்களும் சொல்ல முடியாது, பேரவை சார்பாக அது சொல்ல முடியாது. எங்கள் பேரவை சார்பாக அதுக்கு வந்து நாங்கள் வரவேற்பு பண்ணுறோம். இப்போ ஒரு கிராமத்தில் இப்போ அவனே ஒருத்தர் நடத்த முடியாது, ஒரு வாடிவாசல் இல்லைன்னு சொன்னால் இப்போ நீங்கள் நடத்தினாலும் அங்கேயே நடத்தலாம். அதுக்கு கவர்மெண்ட் அறிவிச்சிருக்கு, அது தவறு கிடையாது. அதைத்தான் நாங்கள் கேட்குறோம், சென்னையில் ஒன்று வைங்கன்னு. சென்னையில் வச்சா இப்போ யார் வேணாலும் நடத்தலாம். கவர்மெண்ட்டு தான் அந்த இடத்துல நடத்தணுன்ற சட்டமே கொடுக்கல. நாளைக்கு இதே அலங்காநல்லூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டு சல்லிக்கட்டில் நீங்கள் கூட இப்போ பர்மிஷன் கேட்கலாம். நாங்கள் நடத்த போகிறோம், எங்கள் சார்பில் போட்டு நடத்த போகிறோம், எங்களுக்கு பர்மிஷன் கொடுங்க சொன்னால் அதுக்குள்ளே வாடகை கேட்பாங்க, கொடுத்துட்டு நடத்தலாம். நாங்கள் இந்த கோரிக்கையை தான் சென்னையிலும் கேட்குறோம்.